தமிழகத்திற்கு உரிய பட்ஜெட் ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து சிபிஐ சிபிஎம் கட்சியினர் திருவாரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்திற்கு உரிய பட்ஜெட் ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து சிபிஐ சிபிஎம் கட்சி சார்பில் திருவாரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு முற்றுகை போராட்டம் சிபிஎம் கட்சி மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு பயன்தராத வகையிலும் தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான பட்ஜெட்டாக உள்ளது என கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போராடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை. இடதுசாரிகள் நடத்துகின்ற, மக்களுக்காக நடத்துகின்ற தமிழ்நாட்டை காக்கும் வரையில் வாழ வைக்க நடவடிக்கை எடுக்கும் ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டி ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, விடமாட்டோம், விடமாட்டோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழைகள் நாடு, இந்திய நாடு.